அச்சிறுபாக்கம் அருகே கடமலைப்புத்தூர் அரசு மதுபான கடையின் பூட்டை உடைத்து மதுபானங்கள் திருட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் அருகே கடமலைப்புத்தூர் பகுதியில் அரசு மதுபான கடை எண் நாற்பது இருபத்தி எட்டு இயங்கி வருகிறது. நேற்று இரவு மதுபான கடை ஊழியர்கள் விற்பனை முடிந்து கடையை மூடிவிட்டு சென்றனர். இந்நிலையில் நள்ளிரவில் வந்த கொள்ளையர்கள் மின்சாரத்தை துண்டித்து கண்காணிப்பு கேமராக்களை உடைத்து பூட்டப்பட்ட கடையின் ஷட்டரை இரும்பு கடப்பாறையால் உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் விலை உயர்ந்த மது பாட்டில்களை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். நேற்று விற்பனை செய்த பணத்தை ஊழியர்கள் கையோடு கொண்டு சென்றதால் பணம் கொள்ளை போகாமல் தப்பியது. பணம் இல்லாத காரணத்தினால் கட்டை பைகளில் மதுபானங்களை அள்ளிச் சென்றனர். அவ்வழியாக ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசாரை கண்டவுடன் கொள்ளையர்கள் தப்பி ஓடினர். பொதுமக்கள் நடமாட்டம் மிகுந்த சாலையில் மதுபான கடையின் பூட்டை உடைத்து திருடப்பட்டுள்ளது அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கொள்ளை குறித்து அச்சரப்பாக்கம் போலீசார் கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் கொள்ளையர்களை அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.